ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கார kulipanniyaram. வீட்டில் தோசை மாவு இருந்தால் 10 நிமிஷத்தில் ஈஸியாக குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான breakfastrecipe செஞ்சிடலாம். ஈவினிங் டீ காஃபி கூட ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். பணியாரம் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி தோசை மாவு எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு துண்டு இஞ்சி, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறமும் மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பணியாரத்துக்கு ஒரு கார சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்டான கார சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம் ஏற்கனவே ஆற வச்சுருந்த வெங்காயத்தை தோசை மாவு கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நான் எக்ஸ்ட்ரா உப்பு எதுவும் சேர்க்கலை, தோசை மாவில் இருக்கிற உப்பு மட்டும்தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் நீங்கள் உப்பு கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. karapaniyaram பண்ணுறதுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பணியாரக்கல்லில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் ஊற்றிக்கலாம். பணியாரம் ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான karapaniyaram ரெடி ஆயிடுச்சு. இது கூட கார சட்னி வச்சு சர்வ் பண்ணோன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.